டாக்டர் ஐயா ஆணை கிணங்க, தேனி மாவட்ட காவல்துறையை கண்டித்து ஆர்ப்பாட்டம்.
கண்டித்து ஆர்ப்பாட்டம்.
விலை போகாதே, விலை போகாதே,
விலை போகாதே, விலை போகாதே.
தமிழக அரசு, தமிழக அரசு, விலை போகாதே, விலை போகாதே,
தமிழக அரசு, தமிழக அரசு. விலை போகாதே, விலை போகாதே.
சிதைக்காதே, சிதைக்காதே,
சிதைக்காதே, சிதைக்காதே.
மகாத்மா காந்தியின் கொள்கையை சிதைக்காதே. ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
புதிய தமிழகத்தின் ஆர்ப்பாட்டம்,
புதிய தமிழகத்தின் ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
புதிய தமிழகத்தின் ஆர்ப்பாட்டம்,
புதிய தமிழகத்தின் ஆர்ப்பாட்டம்.
டாக்டர் ஐயா ஆணை கிணங்க,
டாக்டர் ஐயா ஆணை கிணங்க.
சிவப்பு பச்சை கொடியேந்தி,
சிவப்பு பச்சை கொடியேந்தி
தேனி மாவட்ட காவல்துறையை,
தேனி மாவட்ட காவல்துறையை
கண்டித்து ஆர்ப்பாட்டம்,
கண்டித்து ஆர்ப்பாட்டம்.
மிரட்டாதே, மிரட்டாதே,
மிரட்டாதே, மிரட்டாதே.
பொய் வழக்கு போட்டு மிரட்டாதே, மிரட்டாதே, மிரட்டாதே,
மிரட்டாதே,
பொய் வழக்கு போட்டு மிரட்டாதே,
பொய் வழக்கு போட்டு மிரட்டாதே.
நிலை நிறுத்து, நிலை நிறுத்து, நிலை நிறுத்து, நிலை நிறுத்து.
நிலை நிறுத்து, நிலை நிறுத்து.
நீதியை நிலை நிறுத்து,
நீதியை நிலை நிறுத்து, நிலை நிறுத்து, நிலை நிறுத்து.
நிலை நிறுத்து, காவல்துறையை நிலை நிறுத்து,
காவல்துறையை நிலை நிறுத்து,
நிலை நிறுத்து, நிலை நிறுத்து,
நிலை நிறுத்து, நிலை நிறுத்து.
நீதியை நிலை நிறுத்து,
நீதியை நிலை நிறுத்து.
அதிகார துஷ்பிரயோகம் செய்யாதே,
அதிகார துஷ்பிரயோகம் செய்யாதே.
தேனி மாவட்ட காவல்துறை,
தேனி மாவட்ட காவல்துறை
அதிகாரத்தை தவறாக பயன்படுத்தாதே.
அதிகாரத்தை தவறாக பயன்படுத்தாதே.
போடாதே,
பொய் வழக்கு
வழக்கு போடாதே,
போடாதே,
போடாதே, போடாதே,
போடாதே, போடாதே.
அப்பாவி மக்கள் மீது,
அப்பாவி மக்கள் மீது
பொய் வழக்கு போடாதே,
பொய் வழக்கு போடாதே,
போடாதே, போடாதே,
போடாதே, போடாதே.
தேனி மாவட்ட காவல்துறையை,
தேனி மாவட்ட காவல்துறை
அப்பாவி மக்கள் மீது,
அப்பாவி மக்கள் மீது
பொய் வழக்கு போடாதே,
பொய் வழக்கு போடாதே.
காப்பாற்று, காப்பாற்று,
காப்பாற்று, காப்பாற்று,
காப்பாற்று, காப்பாற்று,
காப்பாற்று, காப்பாற்று.
அப்பாவி மக்களை காப்பாற்று.
அப்பாவி மக்களை காப்பாற்று.
போராடுவோம், போராடுவோம்,
போராடுவோம், போராடுவோம்,
போராடுவோம், போராடுவோம்,
போராடுவோம், போராடுவோம்.
உண்மை வெளிவரும் வரை போராடுவோம்.
உண்மை வெளிவரும் வரை போராடுவோம்.
தொடர்பு படுத்தாதே, தொடர்பு படுத்தாதே,
தொடர்பு படுத்தாதே, தொடர்பு படுத்தாதே.
குற்றவாளி மக்களோடு, குற்றவாளியோடு, தேவேந்திர சமுதாயத்தை ஒப்பிடாதே,
குற்றவாளி மக்களோடு, குற்றவாளியோடு
தொடர்பு படுத்தாதே, தொடர்பு படுத்தாதே. குற்றவாளியோடு தேவேந்திர மக்களை தொடர்பு படுத்தாதே, தொடர்பு படுத்தாதே, தொடர்பு படுத்தாதே. குற்றவாளியோடு தேவேந்திர மக்களை தொடர்பு படுத்தாதே. விடுதலை செய், விடுதலை செய். ராமகிருஷ்ணனை விடுதலை செய். மேக்கிழார்பட்டி ராமகிருஷ்ணனை விடுதலை செய். போடாதே, போடாதே. மேக்கிழார்பட்டி குடும்பம் மீது மேக்கிழார்பட்டி நாட்டாமை மீது பொய் வழக்கு போடாதே. ரத்து செய், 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 ரத்து செய். போலியாக போடப்பட்ட FIR ரத்து செய், விடுதலை செய், விடுதலை செய். மேக்கிழார்பட்டி நாட்டாமை ராமகிருஷ்ணனை விடுதலை செய். போடாதே, போடாதே, பொய் வழக்கு போடாதே. தேவேந்திர மக்கள் மீது பொய் வழக்கு போடாதே. மக்களை காக்க சட்டமா? மக்களை மிரட்ட சட்டமா? மக்களை காக்க சட்டமா? மக்களை மிரட்ட சட்டமா? வேண்டும், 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 வேண்டும். நீதி வேண்டும், நீதி வேண்டும், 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 வேண்டும். நியாயம் வேண்டும், நியாயம் வேண்டும். மேய்கிறது, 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 வேலியே பயிரை மேய்கிறது, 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 வேலியே பயிரை மேய்கிறது. விடமாட்டோம், விடமாட்டோம். டாக்டர் ஐயா ஆணைக்கிணங்க புதிய தமிழகம் விடமாட்டோம். வெல்லட்டும், வெல்லட்டும், ஆர்ப்பாட்டம் வெல்லட்டும், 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 போராட்டம் வெல்லட்டும். டாக்டர் ஐயா ஆணைக்கிணங்க சிவப்பு பச்சை கொடியேந்தி அப்பாவி மக்களை காப்பாற்ற புதிய தமிழகத்தின் போராட்டம். ஓய மாட்டோம், ஓய மாட்டோம். பொய்யான வழக்கை ரத்து செய்வரை ஓய மாட்டோம். போடாதே, போடாதே, பொய் வழக்கு போடாதே. தேவேந்திரன் மீது பொய் வழக்கு போடாதே. வெட்டி நாட்டாமை ராமகிருஷ்ணன் மீது போடப்பட்ட பொய் வழக்கை ரத்து செய். தேனி மாவட்ட காவல்துறையை நியாயம் இல்லையா, நேர்மை இல்லையா? உண்மை குற்றவாளியை கைது செய். நாட்டாமையை விடுதலை செய். விடமாட்டோம்.